வணக்கம், சின்னாவின் வணக்கங்கள். என்ன பார்க்க எப்படி இருக்குன்னு எனக்கு விளங்குது. நீங்கள் கஷ்டப்படுறத என்னை பார்த்து வேதனைப்படுறது எனக்கு விளங்குங்க. பாருங்கள், இன்றைக்கி நான் வேலையை வந்து தொடங்கி தொடங்கியிருக்கிறேன். இன்றைக்கு என்ன நடக்குதுன்றதை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இன்றைக்கும் கொஞ்சம் இடத்த துப்புரவாக்கிட்டு போகலாம்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். சரியா, உங்களுக்கு தெரியும், நான் புது வீடொண்டு வாடகைக்கு எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். சுற்றி கொஞ்சம் கஞ்சல் தான். சரி செய்தாருன்னு சொன்னவே இல்லை, நான் தான் செய்ய போகிறேன் அடம் பிடிச்சி உடம்பு கொஞ்சம் வச்சுட்டு எனக்கு. அப்போ அதை கொஞ்சம் குறைக்கிறதுக்காகத்தான் இந்த வேலைகள் தொடங்கியிருக்கிறேன். இன்றைக்கு வேப்ப மரத்தை கந்துகளையும் கொஞ்சம் போட்டு நீங்கள் பாருங்கள். இப்படித்தான் கத்தி எடுத்து வெட்டுறது. கத்தியை பாருங்கள், இப்படி உடைஞ்சிட்டு கத்தி உடைஞ்சிட்டு கத்தி கந்துகளை வெட்டி வெட்டி உடைஞ்சிட்டு. இப்போ நான் என்னென்னா சுற்றி வச்சிருக்கிற ஆட்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பும் பிடிக்கணும். ரெண்டா கொஞ்சம் ஆபத்துக்கு அவங்களாம் உதவுவாங்க. ஒரு ஒரு பக்கத்து ஊர் அண்டியோட நான் காய் காட்டி கொஞ்சம் அறிமுகமாகிருக்கிறேன். நீங்கள் அவள் தான் தேத்தனி கீத்தனியும் தருவான். ஓகே, அப்படியே கொண்டு வாங்க. அங்கால நாங்கள் செய்த வேலையில் காட்டுவோம். ஓகேங்களா, கொண்டு வாங்க. மற்ற இந்த இதை காட்டுங்க. இந்த வீட்டில் இருந்தது நான் நினைக்கிறேன் எழுபது வருஷம் இருக்கும் இந்த வாட்டா. சூம் பண்ணி காட்டுங்க. அப்படியே எழுபது வருஷம் இருக்கும். நல்ல சாஃப்டான வாட்டா. நாங்கள் விறகுகள்லாம் வச்சிருக்கிறோம் சமைக்கிறதுக்கு. கேஸ் இல்லாத நேரத்தில் நாங்கள் சமைக்கிறதுக்கு விறகு வச்சிருக்கிறோம். உங்களுக்கு நான் நேற்று காட்டினேன் நான் அந்த வாழை வாழை குலை போட்டிருக்குது. அது பார்க்கக்கே மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்க. ஆ இது நான் நினைக்கிறேன் ஒரு முப்பது வருஷத்துக்கு தேவையான விறகு இருக்குது இங்கே. வெட்டி வெட்டி எடுத்தோம்னு சொன்னால் வெட்டி வடிவா அதில் அடுக்கி வச்சோம் என்றால் கேஸ் நாங்கள் தேவையான அவசரத்துக்கு தான் பாவிப்போம். அதுக்கு முழுக்க முழுக்க நாங்கள் விறகு தான் கூடுதலாக பாவிச்சு சமையல் வீடியோக்கள்லாம் வேறு இருக்குது. கட்டாயம் நீங்கள் பாருங்கள். சரி, அதுக்காக தான் நான் இந்த மினாக்கட்டு கஷ்டப்பட்டு பாடுபட்டு இவ்வளோ ஒரு ஸ்பேஸ் இருக்கிற இடத்த எடுத்தேன் நான். நாங்கள் அந்த வடிவான மரக்கறி தோட்டங்கள் எல்லாம் வச்சு உங்களுக்கு அறுவடை செய்து காட்டுவோம். வேணுமுன்னா நீங்கள் காசு கொண்டு வந்தீங்கன்னா கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் வேண்டி கொண்டுலாம் போகலாம். இப்போ பழைய சாமான்லாம் போட்டுருக்கோம், எரிக்கணும் இதெல்லாம். ஆனால் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, வாழ்க்கை என்றால் இப்படித்தான். ஆ சொன்னான் அப்போ எனக்கு கொஞ்சம் சொத்து சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கண்டு சேர்த்து வச்ச நீங்களா யாராவது? சரி, என்ன ஹீரோ நிற்கிது. நானே ஒரு ஹீரோ, எனக்கு ஒரு ஹீரோன்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி இல்லை, எங்களோட ஹீரோ ஹங் பார்த்தீங்களா? என்ன ஒரு அழகு, எங்கேயுமே பார்க்கல அது இப்படி ஒரு அழகான மூன்று சைக்கிள். உறவுகளை பார்த்தீங்களா? இப்படித்தான் சூப்பராக இருக்கிற வீடுகள் நல்லா இருக்கு.
நாங்க வந்து அதுக்கு
முதல்ல இப்படித்தான் இருந்தது, இப்படி இதோட இதாக இருந்தது. இப்போ பாருங்க, நீட் பண்ணி நாங்கள் எவ்வளோ வடிவாக கொண்டு வந்துருக்கோம். பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு தரையில் இப்படி வரும் வடிவா. இதெல்லாம் கொஞ்சம் சமப்படுத்தி இந்த வேப்ப மரங்களை காட்டுங்க பெரிய. பார்த்தீங்களா எவ்வளோ வேப்ப மரம் நிற்கிறேன். நான் இதில் தான் இது விறகெல்லாம் எடுத்து நாங்கள் சமையல் வீடியோக்களெல்லாம் போட போகிறோம். அணிலெல்லாம் ஓடி திரிகிறோம். எப்படி ஒரு இயற்கையான இடம் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் எங்கேயுமே பார்க்கல அது இப்படி இடம். நீங்கள் பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குதா? உடஞ்ச அந்த கூடு நான் நினைக்கிறேன் கோழி வளர்த்துருக்காங்க போல இருக்கு, உடஞ்ச கூடு ஒன்று இருக்குது. சரி, இதுதான் இன்றைக்கு இந்த வீடியோ. கடைசியாக இறுதியாக நான் நீங்கள் ஆசைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வாட்டாவை திரும்பியும் இருக்கா பார்க்குறதுக்கு. அப்படியா காட்டுங்க எங்கள் உறவுகளுக்கு. எழுபது வருஷம் இருக்கும், காட்டிட்டீங்களா? அப்படியா எழுபது வருஷ வாட்டா வந்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு கேர்ள் பாவிச்ச வாட்டா. நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் ஒரு இளம் பிள்ளை வந்து பாவிச்சிருக்கும் எழுபது வருஷத்துக்கு முதல். பார்த்தீங்களா எப்படி இருக்கு சொஃப்டான வாட்டாவா? ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு துப்புராய் கொண்டு கேட்க உங்களுக்கு தெரிந்தானே, நான் பழைய இடம் பழைய இட இடம்ன்றதை விட நிறைய நாள் பாவனை இல்லாமல் இருந்த இடம். அப்போ இங்கே பாம்பு சில இடங்களில் விஷ விஷத்தை கொண்ட சில பூ பூச்சிகள் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் உங்களை காட்ட போகிறோம் டிராகன். சரியா? இது வந்து நட்டுவக்காளி என்பார்கள். இது பாருங்க, மம்பட்டியில் அமர்த்தி வச்சிருக்கேன். கடிக்க கையில் கையால் எடுத்துனா கடிக்க பார்த்தீங்க எப்படி கடிச்சிருக்குமென்னு சொன்னால் விஷம் சரியான. இப்போ இதில் சும்மா நீங்கள் துப்புரா கேட்கல, கைகளாலெல்லாம் எடுக்கக்கூடாது. பழைய ஓட்டு துண்டுகள் மற்றது இந்த கல்லுக்களெல்லாம் அது நிற்கும். இங்கே மட்டைகள் இதுகளுக்கெல்லாம் நிற்கும்.
மட்டியல் பாடியல்.
நாங்கள் என்ன செய்யறது என்ன செய்யற கொலை செய்யத்தான் போகணும், ஒன்றும் செய்யலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே, கவனமாக திரும்ப திருப்பி செய்யணுமா? ஓகே, அடுத்த தான் நிற்கிற ரெண்டு பார்க்க இப்போ நாலஞ்சு நிற்கிது. சரியோ, மட்டத்தால் நிற்கிது. உங்களுக்கு காட்டுறோம், தெரியாத ஆக்கள் உறவுகளை வெளிநாட்டிலேருந்து பார்க்குறார்கள். இந்த இதான் மட்டத்தால்.
இந்த வெளிநாட்டு ரோவர் வெளிநாட்டுல நான் குளிச்சது இலங்கையில கேள்விப்பட்டேன்.
ஓ ஓ இங்கே பாருங்க, இதை காட்டுறேன். கண்ணாலே காணாமல் இருப்பீங்களா? அந்த பூச்சிகளெல்லாம் அங்கே இருக்காது லண்டன் கனடா பக்கம் எல்லாம். இங்கே பாருங்க, இந்த கேமரா மேன் கொஞ்சம் கவனம். இங்கே பாருங்க, இதுக்கு பேர் தான் மட்டத்தால். இந்த இந்த தேள், இந்த இந்த
சாப்பிடுங்க.
இந்த இருக்கு, இதுதான் தேள்.
நான் சமைச்சு நான் காலையில.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரியா? அந்த அந்த அது அந்த அந்த அதை காட்டு. அந்த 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 இது தேள், சின்ன தேள். விளங்குதா? வருது இல்லையா? உறவுகளே, நான் இப்போ லஞ்ச் டைம் வந்துட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து தான் அடுத்த வேலையை தொடங்க போகிறோம். அங்கால கொஞ்சம் காட்டுங்க, கொஞ்சம் எப்படி நீட்டாக இருக்குன்றத உறவுகள் பார்க்கட்டும். பார்த்தீங்களா? வா, என்ன ஒரு அழகான, பார்த்தாலே சொர்க்கம் சொர்க்கம் தெரியுதா? எப்படிடா சூப்பராகி முடிச்சாச்சு. பெரிய ஒரு வேலையை நாங்கள் செய்து முடிச்சிருக்கிறோம். இப்போ சாப்பாட்டு டைமுக்கு நாங்கள் இங்கே பாருங்கள், இப்போ சாப்பாடு இருக்கிற சாப்பாடை பாருங்க. நீங்கள் மீன் இருக்குது, இது பயத்தங்காய் இருக்குது, ஓ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. ஒரு நல்ல சாப்பாடுங்க. மத்தியானம் சாப்பாடை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இப்போ நாக்கு ஊறும். இங்க பாருங்க, சோறு, இந்த கறியெல்லாம் நாங்கள் டிஃபன் பாக்ஸுக்குள்ளெல்லாம் கொண்டு வந்து இதுக்குள்ளெல்லாம் மரக்கறி, பயத்தங்காய். அப்புறம் பின்னேற டைமுக்கு இங்கே பாருங்க, மிக்சர் இருக்குது, இது என்னவோ மாஸ்கெட் இருக்குது, பயத்தம் உருண்டை இருக்குது, சிப்ஸ் இருக்குது. எங்கெங்கே களவெடுத்து தெரியாது. இங்கே பாருங்க, இந்த எங்களுக்கு சாக்லேட்ஸ்லாம் இருக்குது. இது பின்னேரம் போல் நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வேலை செய்ய போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்படி சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, சரி. ஆ சரி பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குஞ்சு ஒன்று நின்றது, நாய்க்குட்டி. அவருக்கு நாங்கள் எங்களை சாப்பாடு கொடுத்துறாங்க, சாப்பிடுது பார்த்தீங்களா அப்படி. அதோட இங்கே பாருங்க, எத்தனை காகம் நிற்குதுண்டு. நான் நினைக்கிறேன் ஒரு நூறு காகம் நிற்கும் இங்கே. என்ன எங்களோட சாப்பாடுன்ட்டு ருசி அப்படி பாருங்க. இங்க பாருங்க எத்தனை காகம் உண்டு. பக்கத்தில் சாப்பாடு கடை தான். ஆனால் அந்த சாப்பாடு கடை கடைக்காரன்ற கடைக்கு போகுது காகம். இங்கே பாருங்க, இவ்வளோ காகம் உண்டு. ஓகே, இதான் இன்றைக்கு வீடியோ. நீங்கள் பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களோட சந்திக்கும் வரை உங்களுடைய சின்னா இன்றைக்கு விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்கள்.